ஆயிரம் ஆண்டு தலைமுறையின் வறுமையினை விரட்டும் வல்லமை கல்விக்கு மட்டுமே உண்டு. டிஆர்பி நடத்தும் எஸ்ஜிடி தேர்விற்கு தயாராகி கொண்டுள்ள மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவிருக்கின்ற எஸ்ஜிடி தேர்வில் நீங்கள் பங்கு பெற்று வெற்றி பெற வேண்டுமா? உங்களுக்காக நமது டாப் ஐஏஎஸ் அகாடமி சார்பில் புதிதாக கல்விச்சுடர் என்னும் டெஸ்ட் பேட்ச் ஆனது தொடங்கப்படவிருக்கிறது. இந்த கல்விச்சுடர் டெஸ்ட் பேட்சோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மொத்தம் இருபத்தஞ்சு டெஸ்ட் கண்டக்ட் பண்ண போறோம். இதுல three thousand seven hundred questions நீங்க பிராக்டிஸ் பண்ண போறீங்க. கல்விச்சுடர் டெஸ்டோட suite exam syllabus understanding information test எப்போ நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, வருகின்ற இருபத்தி ஆறு பதினொன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடைபெறவிருக்கின்றது. ஆதலால் இந்த எஸ்ஜிடி மாணவர்கள் பயன்பெறும் வகையில் இந்த கல்விச்சுடர் டெஸ்ட் பேட்ச் ஆனது செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகளில் நடைபெறும். மேலும் நீங்கள் இந்த கல்விச்சுடர் டெஸ்ட் பேஜினை பற்றி தெரிந்து கொள்வதற்கு நமது தர்மபுரி, KRISHNAGIRI, HOSUR, HARUR, THIRUPATHUR ஆகிய கிளைகளில் தெரிந்து கொள்ளவும். எதிர்வரவிருக்கின்ற எஸ்ஜிடி தேர்வில் வெற்றி பெற வாழ்த்துவதில் டேப் ஐஏஎஸ் அகாடமி பெருமை கொள்கின்றது. உயிரே போகும் நிலை வந்தாலும் நீங்கள் கொண்ட கொள்கையிலிருந்து பின்வாங்க வேண்டாம். நீங்கள் சாதிக்க பிறந்தவர்கள் என்பதனை மறந்துவிட வேண்டாம். நன்றி, வணக்கம்.